Muttai bonda இது வரைக்கும் இந்த மாதிரி எங்கேயுமே நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி முட்டை போண்டா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முட்டை போண்டா செய்கிறதுக்கு முதல்ல முட்டையை பாயில் பண்ணிக்கணும். தண்ணி நல்லா சூடேறி இருக்குது. இப்போ இது கூட மூணு முட்டை சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி இந்த மூணு முட்டையில் தான் முட்டை போண்டா செய்ய போகிறேன். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு இந்த முட்டையை வேக வச்சுக்கோங்க. சரியாக ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் நான் இந்த முட்டையை வேக வச்சுருக்கேன். முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ முட்டை எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஆற வச்சு ஓட்டை உரிச்சு எடுத்துருவோம். நீங்கள் முட்டை எதுக்கு எப்போ வேக வச்சாலுமே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வேக வைங்க. ஓட்டை ஈஸியாக பிரித்து எடுக்கலாம். புது முட்டையாக இருந்தால் ஓடு சரியாக பிரிஞ்சு வராது. உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சோம் அப்படின்னா டக்குன்னு ஓட்டை பிரித்து எடுத்துடலாம். இப்போ மூணு முட்டையில் இருக்கிற ஓட்டை நான் பிரித்து எடுத்துட்டேன். இப்போ முட்டையை நீட்டாக வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பை விட இந்த மாதிரி நீட்டாக வாக்கில் கட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு உள்ளே இருக்கிற மஞ்சள் கருவை தனியாக எடுத்து வச்சுருங்க. இது மாதிரி எல்லா முட்டையில் இருக்கிற மஞ்சள் கருவையுமே தனியாக எடுத்து வச்சுருங்க. மஞ்சள் கருவை தனியாக ஏன் எடுத்து வைக்கிறதுன்னா பார்க்குறீங்க. இந்த மஞ்சள் கருவில் தான் ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் செய்ய போகிறோம். கடாய் சூடு பண்ணி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பொடி பொடியாக நறுக்கின ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம். எந்த அளவுக்கு ஃபைனாக சாப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை முதல்ல வதக்கிற வேணாம், மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுட்டு அரை பச்சை மிளகாய் ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு எனக்கு கருவேப்பிலையுமே பொடி பொடியாக நறுக்கி சேர்த்து லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டு இது கூட அரை ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் சிம்மில் வச்சு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குங்க, ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இதை நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டு இது கூடவே ஒரு கால் ஸ்பூனுக்கு சில்லி பவுடர், அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா, கூடவே கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால சில்லி பவுடர் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு இருபதுலேருந்து முப்பது செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்ச மஞ்சக்கருவை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தூளாக நொறுக்கிறாமல் இதை ரெண்டாவோ மூணாவோ மட்டும் லேசாக நொறுக்கி இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தூளாக நொறுக்கிட்டிங்கன்னா பேஸ்ட் மாதிரி ஆகிடும் இந்த மசாலா, சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இந்த மசாலாவை ரெடி பண்ணியாச்சு. இதை இறக்கிட வேண்டியதுதான். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. மாற்றி வச்சுட்டு ஒயிட் கரு எடுத்துக்கோங்க. ஒயிட் கரு எடுத்துகிட்டு இந்த மஞ்சள் கரு மசாலாவை ஃபில் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே இதே மாதிரி ஃபில் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் நீங்கள் இதை சாப்பிடும்போது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா. அந்த வதக்கின வெங்காயத்தோட ஃப்ளேவர், இஞ்சி பூண்டு விழுது, மசாலாவோட அந்த மஞ்சள் கரு மிக்ஸ் பண்ணதுனால அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்கவே இருக்காது. என்னதான் கடையில் வாங்கி சாப்பிட்டாலுமே அதில் பார்த்தீங்கன்னா அரை முட்டை வச்சு கொடுப்பாங்க. அப்படின்னா ஒரு முட்டை ஃபுல்லாக வச்சாலுமே இந்த மாதிரி ஒரு மசாலாலாம் இருக்கவே இருக்காது. பாயில் பண்ண முட்டையை பஜ்ஜி மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் பொரித்து முட்டை போண்டாவாக கொடுப்பாங்க. அது அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டு ஆஃப் முட்டை எடுத்து நல்லா இந்த மாதிரி ஒன்றா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. உள்ள மசாலா இருக்கிறதுனால நல்லா ஓரளவுக்கு ஒட்டிக்கும், பிரிஞ்சு வராது.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு இதை நம்ம டிப் பண்ணுறதுக்கு கடையில் வாங்கின பஜ்ஜி மாவு தான் எடுத்திருக்கேன். நல்லா பிராண்டடாக வாங்கிக்கோங்க. இதிலிருந்து ஒரு மூணு ஸ்பூன் பஜ்ஜி மாவு எடுத்துக்கலாம். இதை தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இது ரெடிமேட் மாவுங்கிறதுனால உப்பு மசாலா எதுவுமே வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சியில் பஜ்ஜி மாவு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம இந்த முட்டையை ரெடி பண்ணோம் இல்லையா, அதை நல்லா டிப் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஆல்ரெடி காய வச்சுருக்கேன், மிதமான தீயில் இருக்கட்டும். இப்போ இதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணிடலாம். பொறுமையாக ஒவ்வொரு முட்டையாக மசாலாவை டிப் பண்ணி போடுங்க. போட்டதுமே உடனே திருப்பி விடுங்க, ரொம்ப கலர் மாறிடும். இப்போ போட்டு பத்து செகண்ட் தான் வச்சுருந்தேன். நல்லா திருப்பி விட்டு எல்லா பக்கமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. இப்போ மீதி இருக்கிற முட்டையுமே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எண்ணெய் குடிக்குன்னு பயப்படவே வேண்டாம், சுத்தமாக எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு, டயட்டில் இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிட்லாம். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த முட்டை போண்டா. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மூணு முட்டையுமே நம்ம நல்லா போண்டாவாக ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்க்கும்போதே உடனே சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. நான் உடனே சாப்பிட போகிறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.